அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம சினி சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா நடிகரான சிவகார்த்திகேயன் பற்றி தான். அவர் நடிப்பில் வெளியாகி படங்கள் அனைத்துமே வெற்றியடைந்தது தொடர்ந்து தான் தற்போது மிகப்பெரிய திரைப்படங்கள்லாம் நடித்து வராரு. அதை பற்றிய சில சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொங்குரங்கன் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் பார்த்தோம்னா தற்போது நடித்து வருகின்ற படம் தான் பராசக்தியா. இந்த படத்தை ஜெயம் ரவி, ஸ்ரீலீலா மற்றும் அதர்வா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வராங்க. இந்த படத்தை பார்த்தோம்னா டான் பிக்சர்ஸ் நிறுவனம் சார்பாக ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிக்க தயாரித்திருக்காரு. ஜி வி பிரகாஷ் இந்த படத்திற்கு இசையமைச்சிருக்காராம். இந்த படத்தினுடைய கதை பார்த்தோம்னா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த இந்தி திணிப்பை மையமாக வச்சு தான் கதையை உருவாக்கியிருக்காங்களாம். இந்த படத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் வந்து கல்லூரி மாணவராக நடிச்சிருக்காரு. கடந்த சில நாட்களாகவே மதுரையில் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முடிவ முடிவடைந்ததை தொடர்ந்து தற்போது தான் பராசக்தி படப்பிடிப்பு இலங்கையில் நடைபெற்று வருதாம். இந்த நிலையில தான் இந்த படத்தை குறித்து தகவல் ஒன்றை தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரனும் பகிர்ந்திருக்காரு. அது என்னன்னா, பராசக்தி படம் பார்த்தோம்னா ஆர் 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 படத்தை போன்ற காலகட்ட படமாக பிரம்மாண்டமாக உருவாகி வருவதாகவும் இந்த படத்திற்கான கதையை முதல்ல நடந்து லைவ் லொக்கேஷனுக்கு படமாக்கி வருவதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த படத்துக்கு கதைக்கு ஏற்றவாறு தான் தலைப்பு வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் முதல் நாளிலேயே தலைப்பை முடிவு செய்ததாகவும் சொல்லியிருக்காரு. பாசில் ஜோசப் இந்த படத்தில் முக்கிய வேடத்தில் நடிச்சிருக்காகவும் இந்த படத்தை பார்த்தோம்னா அடுத்த ஆண்டு பொங்கல்ல பண்டிகையில தான் முன்னிட்டு வெளியாகணும்னு தெரிவிச்சிருக்காரு. சிவகார்த்திகேயன் பார்த்தோம்னா இசைஞானி இளையராஜாவை அவருடைய அலுவலகத்தை சந்தித்து அவருக்கு பரிசு ஒன்றை வழங்கியிருக்காங்களா. அதோடு இளையராஜா லண்டன்ல முதல் சிம்போனி இயக்கியிருக்கும் இருக்க நிலையில அதற்கு வாழ்த்துக்களும் சிவகார்த்திகேயன் தெரிவிச்சிருந்தாரு. இசையில ரசிகர் மனதை கட்டுப்படுத்தி வைத்திருக்கும் இசைஞானி இளையராஜாக்கு பாடல்கள் இல்லாத இடங்களே இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. அந்த அளவுக்கு அவருடைய பாடல்கள் பல இடங்களை ஒலித்து கொண்டிருப்பதாக சொன்னாராம். எங் எந்த பாஷனாக இருந்தாலும் சரி, பயணத்தில் கேட்கும் பாடல்களாக இருந்தாலும் சரி, அதில் அதிகமாகத்தான் இளையராஜாவின் பாடல்கள் இடம் பிடித்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதை பார்த்தோம்னா முப்பத்தைந்தே நாளில் உருவாக்கியது பெரிய அளவில் பேசப்பட்டு வருது. ஆசியாவிலே யாரும் செய்யாத ஒரு சாதனையாக அவர் செய்து செய்திருக்காரு. இதன் காரணமாகத்தான் இளையராஜாக்கு அலுவலகத்தில் சென்று சிவகார்த்திகேயன் அவருக்கு பூங்கொத்தும் யாழ் ஒன்றையும் நினைவு பரிசாக வழங்கினாராம். ஏன்னு பார்த்தோம்னா சின்ன திரையில இருந்து தான் இப்போது வெள்ளித்திரையில கலக்கி கொண்டு இருக்காரு. இவருடைய நடிப்புல கடைசியான வெளியான அமரன் திரைப்படமும் பெரிய அளவில் ஹிட் கொடுத்துச்சு. இந்த படத்துக்கு பிறகுதான் பராசக்தி திரைப்படத்துல சிவகார்த்திகேயன் நடித்து வராரு. அதே கெட்டப்பில் இளையராஜாவை சந்தித்து வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு. இப்போது பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு போட்டியாக தான் கவின் களமிறங்க போவதாக மீடியாக்களை செய்திகள் வலம் வந்துட்டு இருக்குது. அதே போல் விஜய் டிவியிலிருந்து தான் ஹீரோவாக முன்னர் வராரு கவின்.
அடுத்த சிவகார்த்திகேயனும் சொல்லப்படுறாரு. கவின் அதை உறுதியாக மறுத்து வந்தாலுமே சமீபத்தில் இவர்கள் இருவரினுடைய படங்களுமே நேருக்கு நேராக மோத இருப்பதை உறுதியாக இருக்குதான். இது குறித்து தான் பிரபல தயாரிப்பாளரான பாலாஜி பிரபு தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆம் நண்ட் என்ற யூடியூப் சேனல்ல பாலாஜி பிரபு சமீபத்தில் பேட்டி ஒன்றை தந்திருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவகார்த்திகேயனுடன் மோதும் கவின் பற்றி கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அதற்கு பாலாஜி பிரபு, போட்டி போடும் அளவுக்கு கவின் வந்து விட்டாரா என்ன? டாடா என்ற ஒரு படம் அவருக்கு ஓடியது, லிப் என்ற படமும் ஓடிடியில் ஓடியது. அதன் பிறகுதான் வெளிவந்த ஸ்டார் படம் ஓடலை, பிளடி பக்கர் படமும் ஓடலை. கவின் மீது ஒருவித எதிர்பார்ப்பு இருப்பது உண்மைதான். கவினுக்கு சின்ன மார்க்கெட் கிரியேட் ஆகுது உண்மைதான். ஆனால் தன்னுடைய நடத்தை காரணமாகவே இது போன்ற வாய்ப்புகளை கவின் இழந்து விடுவாரா என்று தோன்றுது. ஒரு டைரக்டர் கவினை வைத்து டைரக்ட் செய்து கொண்டிருக்கும் போது நீ போய் அங்கேயே உட்காருயா, உனக்கு என்ன தெரியும்னு நான் பார்த்துக்கிறேன்னு கவின்னு சொன்னதாகவும் நான் கேள்விப்பட்டேன். இதெல்லாம் ஒரு ஆட்டிடியூட் பிஹேவியரான இரண்டு படம் மூணு படம் நடித்து வளர்ந்து வரும் ஒரு நடிகருக்கு இதெல்லாம் ரொம்ப அதிகம்னு சொல்லியிருக்காராம். ஏன் பார்த்தோம்னா கொடுத்த பிரம்மாண்ட விருந்து காரணம் இதுதானா, குவியும் வாழ்த்துக்கலாம். நடிகர் சிவகார்த்திகேயன் பார்த்தோம்னா அடிக்கடி சர்ச்சைகளை சிக்கி கொண்டிருக்காரு. சமீபத்தில் அவர் கமிட் ஆன பராசக்தி திரைப்படமே போஸ்டர் வெளியாகி பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. அதே நேரத்தில் சில நாட்களுக்கு முன்பு தான் தன்னுடைய பிறந்த நாளை சிவகார்த்திகேயனும் எளிமையாக கொண்டாடி இருக்காராம். இந்த வீடியோவில் இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு பாராட்டு தெரி தெரிவிச்சு வந்துச்சு. அதை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரையில அடியெடுத்து வைத்த ஒரு சிலர் ம நடிகர் மட்டும்தான் கதாநாயகனாக கலக்கி கொண்டிருக்காங்க. அதில் சிவகார்த்திகேயனும் ஒருவராக தான். ஆரம்பத்தில் விஜய் டிவி நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு தான் பிறகு பார்த்தோன்னா அந்த நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக மாறியிருக்காருன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து சில வருடங்களிலே வெள்ளித்திரையில குணச்சித்திர வேடங்களை அறிமுகமாகி பிறகு கதாநாயகனாக நடிக்க தொடங்கிவிட்டார். ஆரம்பத்தில் பார்த்தோம்னா காமெடியான குடும்பமான கேரக்டரில் தான் நடித்திருந்தார். இப்போது கெத்தான மற்றும் ரிஸ்கான கேரக்டர்லையும் நடித்து வராரு. கடைசியாக இவர் நடிப்பில் வெளியான அமரன் திரைப்படமே பட்டி தொட்டி எங்கெல்லாமே பிரபலம் அடைஞ்சிருச்சு. எதிர்பார்க்காத வசூல் சாதனை செய்து சிவகார்த்திகேயனுக்கு பெரும் பெயரையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். அதே நேரத்தில் சிவகார்த்திகேயன் குறித்த விமர்சனங்களும் இணையத்தில் இருந்து கொண்டே தான் இருக்குது. சிவகார்த்திகேயன்னா பேசினாலும் அதே ட்ரோல் செய்து அவரை திட்டி வருபவங்களும் இருக்கிறாங்க. அதே போல் சிவகார்த்திகேயனை பாராட்டும் ரசிகர்களும் இருந்து வராங்க. ஒரு இடத்துல இருந்து ஒருவர் முன்னேறுனா அதை ஊக்கப்படுத்துபவர்களும் ஒரு சிலர் மட்டும்தான் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் அவரை மட்டும் போய்விட்டாரோ என்ற ஆதங்கத்தில் திட்டி தீர்த்தே வருவதை பார்க்க முடியுது.
இது பக்கத்து வீட்டில் மட்டுமல்ல, எந்த பிரபலங்களும் இருந்தாலுமே இந்த கஷ்டங்களை சந்தித்து தான் இருக்கணும். அதே போல் சிவகார்த்திகேயனுக்கு அதிகமான நெகட்டிவ் வந்தாலுமே அவர் கண்டு கொள்வது கிடையாதான். அடிக்கடி ப்ரெஸ் மீட்டிங்கிலும் சிற விருந்தினராக போகும் நிகழ்ச்சியிலுமே தன்னை பற்றி விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்து கொண்டே தான் இருக்கிறாரு. சமீபத்தில் சிவகார்த்திகேயன் கமிட்டான பராசக்தி திரைப்படத்தில் போஸ்டர் வெளியானுச்சு. அந்த திரைப்பட போஸ்டரில் வெளியானது தான் தாமத பிரச்சனைகளுக்கு தொடங்கி விட்டுச்சு. பராசக்தி திரைப்படம் பார்த்தோம்னா ஏற்கனவே நடிகர் சிவாஜி கணேசன் நடிப்பில் பல வருடங்களுக்கு முன்னாலே வெளியான படம் தான். அதே தலைப்பில் இன்னொரு படம் எடுக்கக்கூடாதுன்னு சிவாஜி ப்ரொடக்ஷன் நிறுவனத்தில் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. அதே போல் பராசக்தி என்ற பெயரில் விஜய் ஆண்டனியும் படம் எடுப்பதாகவும் அப்ரூவல் வாங்கிவிட்டேனோ அவரும் ஒரு நோட்டீஸ் வெளியிட்டு இருந்தாங்க. ஆனால் பராசக்தி யாருக்கு என்ற கேள்விக்கு எழுந்துச்சு. இந்த நிலையில தான் சிவகார்த்திகேயன் பிறந்த நாளில் சில நாட்களுக்கு முன்பு கொண்டாடப்பட்டுச்சு. தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பராசக்தி திரைப்படம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடிகர் சிவகார்த்திகேயன் இந்த திரைப்பட பிரபலங்கள் எல்லோருக்குமே மதிய உணவு வழங்கியிருந்தாங்களாம். அப்போது எடுத்த வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வந்துச்சு. பார்த்தோன்னா தமிழ் திரைப்பட நடிகரும் தயாரிப்பாளர், பாடகர், பாடலாசிரியர் என பல துறைகளை பணியாற்றி வராரு. இவர் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராகவும் பணியாற்றி இருந்தார். தமிழ் திரையில அறிமுகமாகியிருக்காரு. பின்னர் தான் விளம்பரங்களை நடித்திருந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பிரபல நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக பணியாற்றி மக்கள் ஆதரவு பெற்று பின்பு தான் நாயகனாக பல நட படங்களை தற்போது நடித்து முன்னணி நடிகராக புகழ் பெற்றிருக்காரு. சிவகார்த்திகேயன் பார்த்தோம்னா தனது கல்லூரி காலத்திலிருந்தே நண்பர்களுடன் இணைந்து குறும்படங்களை நடித்து பிரபலமானார். பின்னர் தான் மிமிக்ரி போன்ற தனித்திறமை கொண்டு மேடை நகைச்சுவையாளராக சின்ன திரையில அறிமுகமானாராம். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியின் மூலம்தான் ஒரு போட்டியாளராக பங்கு பெற்று பிரபலமாயிருக்காரு. பின்னாடி தான் தனது மிமிக்ரி திறமையை கொண்டு மக்களுடைய ஆதரவை பெற்று அதே தொலைக்காட்சியில் பணியாற்றி புகழ் பெற்றிருக்காருன்னு சொல்லலாம். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிரபல நிகழ்ச்சிகளை சூப்பர் சிங்கர், டான்ஸ் ஜோடி டான்ஸ் பல நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக பணியாற்றி தனது திறமை மூலமே மக்களுடைய கவனத்தை பெற்று பிரபலமாயிருக்காரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வெளியான மெரினா படத்தில் தான் நாயகனாக நடிக்க இயக்குனர் பாண்டியராஜ் அழைப்பினை தொடர்ந்து இந்த படத்தில் நாயகனாக நடித்து வெள்ளித்திரையில நடிகனாக அறிமுகமானார். பின்னர் தான் மெரினா படத்தில் இவர் ஏற்று நடித்த கதாபாத்திரம் மக்கள் மத்தியில் பிரபலமானதை தொடர்ந்து பல படங்களை நடிக்க வாய்ப்புகளும் இவருக்கு கிடைச்சிருக்குது. வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தான் மெரினா படத்தில் ஒரு நாயகனாக நடித்து தனது திரைப்பயணத்தை தொடங்கினாராம். பின்னாடி தான் அடு அதே ஆண்டு தனுஷனுடைய நடிப்பில் மூ மூன்று படத்திலையும் மனக்கொத்தி பறவை படத்திலையும் நடித்து தமிழ் மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்காருன்னே சொல்லலாம். மூணாம் படத்தில் ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்தை நடித்து பிரபலமானார். பின்னர் தான் மனக்கொத்தி பறவை படத்தில் நாயகனாக நடித்து புகழ் பெற்றிருக்காருன்னே சொல்லலாம். இந்த படத்தில் ஒரு நகைச்சுவையாளராகவும் நாயகனாகவும் நடித்து தனது நடிப்பை நிலை பெற்று வச்சிருக்காரு. இது இந்த படத்தில் தொடர்ந்து தான் இவர் நடித்த படங்கள் அனைத்துமே மக்களுடைய ஆதரவை பெற்று வெற்றி அடைஞ்சிச்சுன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற படம் தான் வருத்தப்படாத வாலிபர் சங்கம். படத்தினை தொடர்ந்து தமிழ் திரையில ஒரு முக்கிய நடிகராகவே பல விருதுகளையும் பெற்று பிரபலமானார். இவர் நடிப்பில் வெளியான காக்கி சட்டை, மரன் கரத்தே, ரஜினி முருகன் திரைப்படங்கள் மக்களுடைய ஆதரவில் வெற்றி பெற்ற நிலையில ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் ரெமோ திரைப்படத்தில் ஒரு பெண் வேடத்தினை நடித்து புகழ் பெற்றாருன்னே சொல்லலாம். நடிப்பில் தற்போது வெளியாக இருக்கக்கூடிய பராசக்தியினுடைய படத்தினுடைய எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டே வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம சினி ஃபேக்டரி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.